நீ கலங்காதே நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துணிகளுக்கு மதிப்பு அதிகம் மனிதர்களிடம் நீ காட்டாது உனக்காகவே என் மனவாசல் என்று சுக துக்கங்களை நீ பகிர்ந்து கொள் என்னுடன் பேசும் பழக்கத்தை நீ ஏற்படுத்திக் கொள் உனக்கு இனி ஒவ்வொன்றாகவே நல்லது தொடங்கப் போகிறது நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே அனைத்துமே இந்த நொடி முதலே முடிந்துவிட்டு நான் உனக்காக வருகின்றேன் உனக்காக மட்டுமே நான் வருகின்றேன் கலங்காரி என்னுடைய வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காணப்போகின்ற உனக்கு நல்லது நடக்கப் போகிறது நல்லது மட்டுமே இனி நடக்கப் போகிறது ஏனென்றால் இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்ற நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை உனக்கு துணையாக நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக நான் வருகின்றேன் எதற்காகவும் எப்போதும் அவசரப்பட்டு விடாதே நேரம் வரும்போது என்னுடைய அருளால் அது தானாக நடக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கும்படி நானே அமைத்து தருகிறேன் ஏனென்றால் உன்னுடைய துண்டங்கள் எல்லாமே இந்த நொடி முதல் முடிந்துவிட்டது இன்னும் நிமிடத்தில் ஒரு நல்ல செய்தி உனக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன் அது உன் இடத்தில் வந்து சேர்ந்துவிடும் உன்னை நான் எப்போதுமே கைவிட்டு விட மாட்டேன் என்னை பார்க்கவில்லை என்று புலம்பாதே நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உனக்கு நல்லது நடப்பதற்கான வேலைகளை நான் தொடங்கிவிட்டேன் என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட நான் அருள்வேன் உனக்கு எனவே நீ எதை பற்றி எந்த கவலையும் பற்றியும் நீ கவலைப்படாமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ கொண்டே இரு இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் எல்லாமே நிறைவாகி வெற்றி பெறும் நாள் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரும் நேர்மறை எண்ணம் உனக்குள் எப்போதுமே இருக்க வேண்டும் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருக்கின்றேன் இது என் மீது சத்தியம் நெற்றியும் நடக்கும் பத்தேழு நிமிடத்தில் உனக்கான அதிசயம் நடப்பெற போகிறது சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் நீ